Hi all, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி Eating challenge தான். So biryani eating challenge already நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை மறக்காமல் பார்த்துருங்க. இன்றைக்கி வந்துட்டு கோயம்புத்தூரில் ஒரு சூப்பரான ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னென்னா ஆஷஃபி அண்ட் பிரதர்ஸ் பிரியாணி சென்டரில் தான். அங்கே வந்து ஒரு ஒரு பிரியாணியோட ப்ரைஸ், அதாவது இந்த ரெண்டு பாக்ஸ் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஸோ அதனால் வாங்கியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி பிரியாணி இருக்குது. அண்ட் அது கூடவே வந்துட்டு தாளிச்சா கொடுத்துருக்காங்க. அண்ட் குலாப் ஜாமுன்,
ரெண்டு குலோப்ஜாம்,
ரெண்டு குலாப் ஜாமுன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூடவே ரைத்தா இருக்குது.
ரைத்தா.
ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி யார் வந்துட்டு வின்னருன்னு பார்த்துடலாம். நீங்கள் யாருன்னு கெஸ் பண்ணிட்டே இருங்க. ஸோ யார் வின்னராக இருப்பாங்க? நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். Okay, let's wait and see. Okay, இப்போ ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்த்துடலாம். ம் போடுங்கம்மா. ஓகே, அப்படியே கொட்டிடலாம், அப்போ தான் அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். போட்டாச்சு. ஓ வா, எவ்வளோ பீஸ் இருக்குது.
ம்
உங்களுக்கு நிறைய போட்டிருக்காங்க. இல்லை இல்லை, ஒரே இதுதான். எனக்கு பெரிய பீஸ் எல்லாம் கிடச்சிருக்கு.
ம் எனக்கு குட்டி
ஸோ இன்றைக்கி வந்து ஓப்பனிங் ஆஃபராக இவங்க போட்டிருக்காங்க. இன்றைக்கி மூணு நாள் இருக்குது. ஸோ காந்திபுரத்தில் தான் இருக்குது. யார் வந்து யார் வந்து கோயம்புத்தூரில் இருக்கீங்களோ அவங்க வந்து போய் செக் பண்ணி பார்த்துருங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு முட்டையும் கொடுத்துருக்காங்க. September six seven and eight மூணு நாளைக்கு வந்து இந்த ஆஃபர் இருக்குது. கோயம்புத்தூரில் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்குறக்கே செம கலர்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருக்காங்க.
நிறைய நெய் நிறைய ஊற்றி வச்சுருக்காங்க.
ஆமாம், நெய்யும் நல்லா நெய். இது வந்து காம்போ ஆஃபர் தான். ஸோ பிரியாணி பீசஸ் ஒரு ரெண்டு மூணு பீஸ் இருக்குது. ஒரு ஒன் கேஜி பிரியாணி, அப்புறம் ரெண்டு குலாப் ஜாமுன் அண்ட் ரெண்டு ரைத்தா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தாராளமாக ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்ற ரெண்டு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். நெய்யும் வந்து நிறைய போட்டிருக்காங்க. ஓகே, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெடி, ஸ்டார்ட் பண்ணிடலாமா நம்மளோட சேலஞ்சை? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணிடுங்க. அண்ட் யாருக்கெல்லாம் பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமாம்மா? Let's start. ம் சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டேஸ்ட்டு. ம் ஆ ஸ்பீடாக சாப்பிட்டு சாப்பிட்டு இதாகுது. ஆக்சுவலாக இது வந்து க்யூவில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கணும்.
ஏன்னா இது ரொம்ப வந்து
ஆஃபர் போட்டுருக்காங்க, கூட்டம்.
ம் ஆஃபர் போட்டிருக்கனால பயங்கர கூட்டம். அதுவும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து ரீல்ஸாக போட்டிருந்தனால பயங்கர கூட்டமாக இருக்குது. சூப்பராக இருக்குது பிரியாணி.
ம்.
அதுவும் எனக்கு பிடிச்ச பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருக்காங்க. ஜீரக சம்பா பிரியாணி பிடிக்கும். அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் காரமாக இருக்குது. சாப்பிடும் போது தெரியல, சாப்பிட சாப்பிட அப்படியே செம்ம காரமாக இருக்குது. பீஸும் நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது.
ரைத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ம் ரைத்தாவும் சூப்பராக இருக்குது. கட்டி வெட்டியிருக்க விதமே பாருங்கள், நல்லா இருக்குது. இதோ குட்டி குட்டியாக வெட்டிருக்காங்க, ரவுண்டாக வெட்டியிருக்காங்க. ம் ஆசிஃபி பிரதர்ஸ் அண்ட் பிரியாணி சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து மோஸ்ட்டாக கடை பிரியாணி அவ்வளோக்கா விரும்பி சாப்பிட மாட்டேன். ஏன்னா அம்மா செய்கிற பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நானும் அதே அளவு தான் போடுவேன். ஆனால் எனக்கு மட்டும் அது டேஸ்ட் வராது. அம்மா செஞ்சால் ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். என்ன கிவ் அவேனா, கிவ் அவேல வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி சூப்பரான சாப்பிடு சாப்பாடு எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் சாப்பிட போகிறீங்க. அதுவும் அம்மா கையால் சமைச்சு. மாதத்துக்கு ரெண்டு பேருங்கிற மாதிரி கணக்கு. அதாவது ஒரு ஃபேம் ரெண்டு ஃபேமிலி புரிஞ்சுங்களா? ஃபேமிலியில் எல்லாருமே நீங்கள் குழந்தைங்களா இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டு வரலாம். ம் நல்லா இருக்கு. ஆனால் சாப்பிட முடியல, ஏன்னா இவ்வளோ நேரம் ரொம்ப பசியில் இருந்தோம். காரமாக இருக்கு. ஆனால் கலர் பார்த்தா அப்படி தெரியல, சாப்பிட்டு பார்த்தா செம்ம காரம். தாளிச்சா ட்ரை பண்ணவே இல்லை. ம் சூப்பராக இருக்கும். எவ்வளோ பிரியாணி சாப்பிட முடியல தெரியல.
இதுக்கு மேலே நல்லா சாப்பிட முடியலையே, வயிறு ஃபுல்லாகிடுச்சுமா.
ஆறு பிரியாணி சமைச்சு ஒரு லட்சம்லாம் வாங்கினவங்க இருக்காங்க யூடியூப்பில்.
ம் யார்?
ஒருத்தர் பையனுக்காக ஆறு பிரியாணி சாப்பிட்டு ஒரு லட்சம்.
ம் ஆமாம், ஆறு பிளேட் பிரியாணி. ம் சூப்பராக இருக்குது. இந்த சிக்கன் ஏனோ ஹார்டாக இருக்குது.
நான் பிடிச்ச பீஸ் இல்லை,
எனக்கும் அது ஒரு பீஸ், இது ஒரு பீஸ்.
அதான் இந்த ஒரே பீஸ் சொன்னாங்க.
ம் நான் முடிக்க போகிறேன். ஆ ஆ காரம். ம் கேமரா பார்த்தா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. ஐயோ வயிறு ஃபுல் ஆயிடுச்சே. ஓகே, சேலஞ்ச் முடிச்சுக்கலாமா?
ம்
ஃபுல்லு இந்த டப்பா பாருங்க, இது ஃபுல்லாக இருந்துச்சு. பாப்பா ஐயோ என்னம்மா நெய் மிதக்குது.
ம்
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 ம் ம் தாளிச்சு வச்சு பாருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சும்மா இந்த ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம்னா சாப்பிட்டு போட்டி மாதிரி இருக்குது.
ம் இன்னும் கொஞ்சம் போடுங்க. தாளிச்சா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. ம்
பாபா எனக்கு தாளிச்சா பிடிக்கல, இனிப்பாக இருக்கு.
நல்லா டேஸ்ட்டு.
டேஸ்டாக இருக்கா? எனக்கு பிடிக்கல.
ஆமாம்,
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மூக்கெல்லாம் விழுகுது. ஆ டேஸ்ட்டாக இருந்தாலே காரமாக தான் இருக்கும்.
ம் அவ்வளோ போதும்.
ம் போதுமா? யார் அப்போ வின்னரு? நான் தான் வின்னர். அவ்வளோதான், சாப்பிட முடியல.
வேணாலும் சாப்பிடணும். அது பார்த்தாலும் சாப்பிட முடியல, சாப்பிட முடியல. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி சாப்பிடணும்.
ஐயோ முடியலம்மா.
செம காரமாக ஸ்பைஸியாக இருந்துச்சு இந்த பிரியாணி. ஆனால் டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வாயெல்லாம் எரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால தான் இந்த சேலஞ்சை வந்து எண்ட் பண்ணிட்டோம். சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்ணுன்னு ட்ரை பண்ணோம், அதனால் முடியல. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கும் கண்டிப்பாக பிரியாணியை வந்து டெம்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். I am so sorry. நம்ம சேனலில் கிவ் அவே பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ கிவ் அவேல எல்லோரும் தர மாதிரி கேஷ் ப்ரைஸ் அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு ஃபேமிலிஸை செலக்ட் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணி நம்ம வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்க போகிறோம். அது அம்மா வந்து செஞ்சு கொடுக்க போகிறாங்க.
நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மந்த்லி ஒருத்தரை செலக்ட் பண்ணி நம்ம இந்த ட்ரீட் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்களும் அந்த ஆளாக இருக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிடுங்க. அண்ட் எத்தனை தடவை சோ சொன்னேன்னு சொல்லிடுங்க. இந்த வீடியோவில் நான் எத்தனை தடவை சோன்னு சொல்லியிருக்கேங்கிறத கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். பாய்.